என் செல்ல குழந்தையே, இன்று மாசி மகம் நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு இலை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக இன்று நீ மிகப்பெரிய பாக்கியசாலி ஆவாய். எதனால் இந்த இலை உனக்கு கிடைக்க வேண்டும், அந்த இலையை வைத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இது போன்ற நல்ல நாட்களில் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை என்னவென்று என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதை நீ சரியாக பின்பற்றினாயானால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பேரதிசயங்களை எல்லாம் அடைவாய். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். இன்றிருக்கின்றவர்களுக்கெல்லாம் பண தேவை என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பணம் என்ற ஒன்று இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நாம் போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் நமக்கு துன்பங்கள் தான் வருகிறது என்று சொல்லி புலம்பியது எல்லாம் போதும். இனி வரக்கூடிய நேரங்களிலாவது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை அதை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். தெய்வம் உன்னிடத்தில் வந்து உனக்கான பண தேவைகளை நிறைவேற்ற உனக்கு ஒரு வழியை காண்பித்து கொடுக்கும் பொழுது அதனை நீ சரியாக பின்பற்று. சர்வ நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அங்கே தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு நிறைவாக கிடைத்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு இன்று கொடுக்கத்தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, மாசி மகம் நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தோஷங்கள் நீங்கும். வருண பகவானுக்கு இருந்த தோஷத்திலிருந்து அவருக்கு விடுதலை கொடுத்த நாள் இந்த நாள். அதனால்தான் சிவபெருமானை இன்று நீ மனதார வழிபட்டால் உன்னுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, இந்த நாள் அம்பிகை, அதாவது பார்வதி தாயானவள் அவதரி நாள். அதனால் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயானவளுக்கும் உகந்த நாளான இன்று நிச்சயமாக ஒரு வழிபாட்டினை நாம் சிவனுக்கு செய்யும் பொழுது அது மிக பெரியதொரு மாற்றத்தை நம் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியானால் இன்று இரவு இதை செய்வது மிகவும் நல்லது. ஏனென்றால் பௌர்ணமியோடு மகம் நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாள்தான் மாசி மகம் என்று அழைப்போம். ஆனால் இன்று பௌர்ணமி திதியானது இல்லை, நாளைய விடியலில்தான் பௌர்ணமி திதி ஆரம்பமாகின்றது. ஆனாலும் இன்று இரவு நேரத்திலிருந்தே நிலவானது பிரகாசிக்க தொடங்கிவிடும். அதனால் அந்த நேரத்தில் ஒரு பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு மிக பெரிய பலன்களை கொடுக்கும். இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக இதை செய்தால் மிகவும் நல்லது. என் பிள்ளையே, அதற்கு உனக்கு கிடைக்க வேண்டிய இலை வெள்ளெருக்கு இலை. அதாவது சாதாரண எருக்கு இலை அல்லது வெள்ளெருக்கு இலையை நீ இன்று நிச்சயமாக உன் இல்லத்திற்கு கொண்டு வர வேண்டும். வெள்ளெருக்கு இலை சிவபெருமானுக்கு உகந்த இலை. எப்படி விநாயக பெருமானுக்கு வெள்ளெருக்கு பூவை மாலையாக சாற்றுகின்றோமோ அதுபோல வெள்ளெருக்கு இலையை நாம் சிவபெருமானின் முன்னால் வைத்து வழிபட்டோமானால் அவரின் அன்பும் அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். வெள்ளெருக்கு இலையை நாம் சாதாரணமாக பறித்துவிட முடியாது. அதனை செடியிலிருந்து பறிக்கும் பொழுது நாம் அதனிடத்தில் மன்னிப்பை கேட்டுவிட்டு அதன் பிறகு பறித்ததும் அதற்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டுத்தான் நாம் அதனை கொண்டு வர வேண்டும். இல்லத்திற்கு கொண்டு வந்ததும் மஞ்சள் கலந்த நீரில் அந்த இலையை நன்றாக சுத்தம் செய்துவிட வேண்டும். என் பிள்ளையை, வெள்ளெருக்கு இலை கிடைக்காதவர்கள் சாதாரண எருக்கு இலையை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளெருக்கு இலையை நீ நிச்சயமாக இன்று பறித்து உன் இல்லத்தின் பூஜை அறைக்கு கொண்டு வந்து விட வேண்டும். அதன் பிறகு என் குழந்தையை, இந்த வெள்ளெருக்கு இலையை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. அதன் காம்பு பகுதி விநாயக பெருமானையும் சிவபெருமானையும் நோக்கியதாக இருக்கட்டும். நுனி பகுதி உன்னை நோக்கியதாக இருக்கட்டும். அதன் மீது மஞ்சள் குங்குமம் வைத்துவிடு. அதன் பிறகு என் குழந்தையை, ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த இலையின் நடுவில் வைத்து அதன் மீதும் மஞ்சள் குங்குமம் இட்டுவிட்டு அதன் பிறகு அதன் மீது ஒரு மண்ணாலான அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்று. என் குழந்தையே, இந்த தீபம் எரியும் பொழுது சிவபெருமானிடத்தில் மனதார உன்னுடைய வேண்டுதல்களை நேர்மறையாக நீ சொல்லிவிடு. உன்னுடைய அத்தனை நல்லதும் நடக்கப் போகிறது, எனக்கு விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது என்று நீ மனதார சொல்லிவிடு. என் பிள்ளையே, இப்படி நீ சொல்லும் பொழுது இதை நீ உன் வேண்டுதல் என்னவோ அதை சொல்லிவிட்ட பிறகு சித்த மூலிகை வசி வசி யாமி என்று என் பிள்ளை நீ சொல்.
நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். பண தேவைகளை உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய விஷயமாக இது இருக்கின்றது. சித்த மூலிகை வசி வசியாமி என்று சொல்லும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதலும் அங்கே நிறைவேறி உன்னுடைய கஷ்டங்களும் அந்த இடத்தில் தீர்ந்துவிடும். இது அம்மா தெளிவாக தெரிந்து கொண்டு இப்படி செய்தால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயமாகும். அதனால் எதையும் உன் தாயானவள் தெரியாமல் உனக்கு சொல்வது கிடையாது. என் பிள்ளைகளும் இதை செய்து பலன் பெற வேண்டும் அல்லவா? நல்ல விஷயமாக இருக்கும் பொழுது அதை கொண்டு வந்து உன்னிடத்தில் சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதைத்தான் உன் தாயானவள் நானும் நிறைவாக உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இந்த தீபத்தை ஏற்றி இதை சொல்லி முடித்து விட்ட பிறகு என் குழந்தையை ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அந்த அகல் விளக்கை ஒரு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வைத்துவிடு. என் குழந்தையே, நீ இந்த எருக்கு இலையை எடுத்து அதனை நன்றாக துடைத்து விட்டு அதனுள் இருக்கின்ற அந்த 1 ரூபாய் நாணயத்தையும் துடைத்து அதனுள் வைத்து நன்றாக மடித்து விடு. இதனை ஒரு மஞ்சள் வண்ண துணியில் மூட்டையாக கட்டி நீ அங்கே உன் பூஜை அறையிலேயே வைத்து விடு. மறுநாள் நீ வெளியில் செல்லும் பொழுது உன்னுடைய கைப்பைக்குள் இதனை வைத்து எடுத்துச் செல். அல்லது உன் இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறையில் அதனை வைத்துவிடு. என் குழந்தையே, எதனால் இதை நாம் செய்கிறோம்? பணம் வரவு வர வேண்டும் என்று, நமக்கு கிடைக்காத பணமும் நம்மை வந்து சேர வேண்டும் என்று, எங்கே நம்முடைய பணம் தேங்கி கிடக்கிறதோ அது வெளியே வர வேண்டும் என்று, நம்முடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று, இதையெல்லாமும் மனதில் நினைத்து கொண்டுதான் அதை நீ செய்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இதை செய்து முடித்து விட்ட பிறகு பணம் வருமா என்று எதிர்பார்த்து நிற்பதை நிறுத்திவிட்டு இதை செய்த பிறகு உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உச்சத்தை தொட வேண்டும். எந்த அளவிற்கு உன்னுடைய முயற்சி அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வெற்றியும் உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை சரியாக நீ ஏற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளும் சரியாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்திலும் என் பிள்ளை வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இது போன்ற ஒரு வழிவகைகள் தெய்வத்திடமிருந்து உனக்கு கிடைக்கும் பொழுது அதை செய்து உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உனக்கு நல்லது நடக்க வேண்டி அம்மா சொன்ன இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக செய்து பார். என் பிள்ளையே, யாரிடமும் இதனை சொல்ல வேண்டாம். ஏனென்றால் நீ சொல்வதனால் அவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை என்றால் உன்னை குறை சொல்வார்கள். என் பிள்ளையே, உனக்கு நடந்த பிறகு நீ உதாரணத்தோடு அவர்களுக்கு அதனை எடுத்துச் சொல். நிச்சயமாக நம்புவார்கள். நல்லதை நம்பாதவர்கள் கெட்டதை நம்புவார்கள். அதனால் நீ எதற்காகவும் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்லிவிடாமல் உனக்கு ரகசியமாகவே இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்து பார். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து அரங்கேறும் பொழுது இது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சரி அம்மா, இந்த நாளில் நான் இந்த பதிவினை கேட்கவில்லை. சரி, வேறு எந்த நாளில் நான் இதனை செய்யலாம், வேறு எந்த நாளில் என்னால் இதனை செய்ய முடியும் என்று கேட்கின்ற என் குழந்தை, சிவராத்திரி நாட்களிலும் பிரதோஷ நாட்களிலும் இதனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நிச்சயமாக இதனை நீ செய்யலாம். அதனால் மனது எந்நேரம் தெளிவாக இருக்கின்றதோ, எப்பொழுது உனக்கான நன்மையை உனக்கு கொடுக்கின்றதோ அந்த நேரத்தில் அதனை நீ செய்துவிடு. என் பிள்ளையே, 8 மணி முதல் 9 மணி வரை புதன் ஹோரை இருப்பதனால் அந்த நேரத்தில் செய்யும் பொழுது உனக்கு மிக பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். அதை செய்வதற்குரிய முழு பலன்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டி நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் மிகப்பெரிய நன்மைகளையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே துன்பத்தை மட்டுமே கொடுத்ததாக நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் யாருக்கும் கிடைக்காத சில விஷயங்கள், யாருக்கும் தெரிந்திடாத சில விஷயங்கள் கூட உனக்கு என் மூலமாக தெரிகிறதல்லவா? உனக்கு இந்த தாயானவள் என் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வருகிறதல்லவா? அப்படியானால் நீ எத்தனை பெரிய பாக்கியத்தை செய்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். யாரையும் எதற்காகவும் சட்டென்று குறை சொல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உண்மை என்று உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எப்பொழுதும் நமக்கு நல்லதுதான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. எந்த நிலைக்கும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது.
உனக்கென நான் கொண்டு வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் எது உனக்கு நன்மையானது என்பதனை நீ தேடி தேடி பெற்றுக்கொண்டாலே போதும். ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு நடத்த வேண்டியதை நான் சரியாக நடத்தி கொடுத்திடுவேன். இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுத்திடும் என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். எப்பொழுதும் போல நீ நினைத்ததை பெற்றிட உனக்கான அத்தனை முயற்சிகளையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. இது போன்ற சில பரிகாரங்கள் உனக்கு அந்த விஷயத்தை உடனடியாக உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். மனது ஏற்றுக்கொள்ள துடிப்பதும் அதை நீ நம்ப மறுப்பதும் சில நேரங்களில் நடக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் பொழுது நீ அடைய நினைத்த அத்தனை விஷயங்களையும் அடைந்து விட்டதாக உணர்ந்து பெருமகிழ்ச்சி அடைவாய். அந்த நேரம் நான் உனக்கு என்ன தந்தேன், எது கொடுத்தேன் என்பதும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வந்துவிடும். எல்லையற்ற மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணங்களும் உன்னை சூழ்ந்து வருகிறது. இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்து விடாதே. சரியான சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அதை யார் தன் வசமாக மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த அத்தனையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு என்றும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். வராகி சொன்னது போல இன்று சிவபெருமானுக்கு உகந்த இந்த வெள்ளெருக்கு இலை உனக்கு கிடைத்து விட்டால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டி உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்த தயாராகிவிட்டது. நீயும் உன்னுடைய மனநிலையை அதற்கு ஏற்றது போல தயாராக வைத்திரு. எல்லையற்ற மகிழ்ச்சி உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த நேரத்தில் இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற இந்த மாற்றங்களும் வராகி தருகின்ற இந்த விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். மனதை எந்த நொடியிலும் தளர விட்டு விடாமல் அம்மாவின் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, இன்று வெள்ளெருக்கு இலையை நீ பயன்படுத்துவதனால் கணபதியின் நாமத்தையும் சொல், சிவபெருமானையும் மனதார நினைத்துக்கொள் போதும். மிகப்பெரிய அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும்.